Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு Side Dish தாங்க பார்க்க போகிறேன். என்ன Side Dishனால் முட்டை பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாயை வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஆயில் காஞ்சதுமே 2 பல்லாரியை எடுத்து கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. முட்டை பொரியலுக்கு வந்து நம்ம பல்லாரியை அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் 2 முட்டைக்கு 2 பல்லாரியை சேர்த்துக்கிட்டேங்க. 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டிருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகா போதுங்க. 2 முட்டைக்கு தான். நீங்கள் எத்தனை முட்டை சேர்த்தாலும் அவங்கவுங்க காரத்துக்கு தக்கனாப்பில் நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்க சைடில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சோம்பு கொஞ்சோண்டு எடுத்திருக்கேங்க. ஒரு சின்ன சீரகமும் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு ஒரு மிளகும் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு இடிகல்லில் வந்து நம்ம 1 2மா தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டினா போதுங்க. அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்ல ஒரு வாசம் வருங்க. அந்த வாசம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி சீரகம், மிளகு, பெருஞ்சீரகம் வச்சு நம்ம சேர்த்து இந்த முட்டை பொரியல் செஞ்சோம்னா செம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. 2 முட்டையை நம்ம இதோட உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஒன்று சேர கிளறி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு கிளறிட்டே இருக்கும்போது நமக்கு இப்போ சூப்பரான அருமையான முட்டை பொரியல் வந்து தயாராகிருங்க. இது வந்து Side Dish வந்து நம்ம டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். எந்த ஒரு குழம்புக்குமே இந்த முட்டை பொரியல் வந்து செம சூப்பராக Side Dishஆக இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் சொன்ன பக்குவத்துக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டு சூப்பரான Side Dishங்க. செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.